ஃப்ரெண்ட்ஸ், நான் சிக்கன் குழம்பு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நான் சிக்கனை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் வறுவலுக்காக. இப்போ நம்ம சிக்கன் வறுவல் செய்யலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கான தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்ச சிக்கனு, கடுகு உளுந்த பருப்பு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கறி மசால், உப்பு, மிளகாத்தூள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு உளுந்த பருப்பு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்ச அப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நுர தள்ளிடுச்சு. ஏன்னா நான் நல்லா ஊ நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணால் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. அப்போ தான் சிக்கன் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிக்கன் குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் வறுவலுக்காக. எண்ணெய் நல்லா இது தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் இதை ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரேவி மாதிரி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கிரேவி மாதிரி வந்த அப்புறம் சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வா ஸோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் இது சப்பாத்திக்கு, புரோட்டாக்கு, தோசைக்கு, சாப்பாடுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.